Hi மக்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Welcome to Adda twenty four seven Tamil. நான் உங்கள் அருண். ஸோ நம்மளுடைய ரயில் இருந்து ரெண்டு நோட்டிஃபிகேஷன் அப்படின்ற மாதிரி நம்ம அசியா வருவாப்ல இல்லை ரெட்டை கதிரே அப்படின்ற மாதிரி வந்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரெண்டு அண்ணன் தம்பி சகோதரர்கள் ரெண்டு பேரும் நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டாங்க. கிராஜுவேட், அண்டர் கிராஜுவேட் ரெண்டுக்குமே. இதில் ஒரு சில பேர் வந்து ரெண்டு ரெண்டு தேர்வுக்குமே அப்ளை பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி சிலருக்கு இருக்கும். எப்படி இருக்கும்? நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிட்டீங்க அப்படின்னா ரெண்டு தேர்வுக்குமே நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. ஏன்னா போத் எக்ஸாம் நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. நீங்கள் ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ரைட். நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணலை, அரியர் வச்சுட்டீங்க, ரைட்டா, அல்ல டிகிரி ஃபைனல் இயர் முடிக்கலை அப்படின்ற ஸ்டேஜில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு தேர்வுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஒரு கரெக்டாமா? ரைட். ஸோ இதுதான் வந்து இதோட எலிஜிபிள் கிரைட்டீரியா. சரி, நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அண்ட் இந்த வீடியோ பதிவில் அதோட எக்ஸாம் பேட்டர்ன், சிலபஸ், அந்த என்ன சொல்றது தேர்வு முறை பற்றி தான் பேச போகிறோம். சார் ஒரே டாபிக் திரும்ப திரும்ப ஏன் சார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா எனக்கே கொஞ்சம் போர் தான் அடிக்குது. ஆனால் கேள்வி கேட்குறவங்களுக்கு போர் டாபிக் வீடியோலேயே இந்த டாபிக்கே ஒரு கேள்வியா கேட்பாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஐயோ மிலிட்ரி நீ எங்கே அங்கே வந்த அது மாதிரி அதை பத்தா சார் கமெண்ட் போட்டு போவாங்க. எனக்கு புரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களாம் உண்மையிலேயே அது தெரியாம அந்த கேள்வி கேட்குறாங்களா? ஏன்னா ஒரு விஷயம் தெரியலை அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோவை ஃபுல்லா பார்ப்பாங்க. வீடியோவை ஃபுல்லா பார்த்து என்னாச்சு திடீர்னு ஒரு மாதிரி ஹைக் ஆகுதே, திடீர்னு ஒரு மாதிரி ஆடியோ சரியா இல்லை. சாரி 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 ரைட், அதான் ஒரு மாதிரி ஹை ஏறுனுச்சு. அதான் என்னடா அப்படின்னு நான் யோசிச்சேன். அதான் என்னடா அப்படின்னு நான் யோசிச்சேன். ரைட் இருக்காமா ஆடியோ? ரைட், மாலை வணக்கம், மாலை வணக்கம், மாலை வணக்கம்ப்பா. இப்போ ஆடியோ கேட்டா இருக்கா? ஓகே, வாய்ஸ் பிரேக் ஆகுது. ரைட் நினைக்கிறேன்.
இது ரைட்டா? ரைட். திரும்ப கேட்கல. Oh my God, my God. All right right, நான் இப்ப பேசுற ஆடியோ கரெக்டா வருதாப்பா? கொஞ்சம் அதை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணுங்களேன். ரைட், நான் இப்ப பேசுற ஆடியோ கரெக்டா கேக்குதா? All right, no connection. இது வேறயா? நீங்க வேற ஏன்டா அப்படின்ற மாதிரி நெட்டு வேற ஒரு பக்கத்துக்கு, அது வேற சதி பண்ணுது, நெட்டு கட் ஆகுது. இருக்கிறதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி இவங்க வேற நம்மள வீணாகிறாங்க அப்படின்ற மாதிரியே இருக்குது. சரி ரைட்டு, ஏற்கனவே சவுண்டு பிரச்சனை. ரைட், இப்ப கிளியரா இருக்கு. ஓகேம்மா, right, okay, I think so. Net திடீர்னு கட் ஆகுது. Reasoning class is very soon, நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன்ப்பா. இருக்கிறதெல்லாம் பத்தாது. ஓகே, இப்போ ஆடியோ நல்லா கிளியரா இருக்குன்னு நினைக்கிறேன். ரைட், கொஞ்சம் முடிச்சு விட்டுருவோம். ஸோ இந்த இந்த ஒரு வீடியோ பதிவு எக்ஸாமோட செலெக்ஷன் ப்ராசஸ் பத்தி பேச போறோம். சரியா? தேர்வு எந்த மொழியில நம்ம தேர்வு எழுத முடியும், நெகட்டிவ் மார்க் இருக்கா இல்லையா, அப்படி இருக்குன்னா எவ்வளவு, அண்ட் என்னென்ன சப்ஜெக்ட் படிக்கணும் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம பேசிடலாம். சரியாமா? Right, okay okay right. இப்போ கிளியரா இருக்கு. ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க. திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் சொல்ல போறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்துட்டு அதை வந்து எப்படி பார்க்காம கமெண்ட் பண்றவங்க கமெண்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. கரெக்டா? சோ எல்லாரும் கேட்கறது அதுதான். ரைட்டா? என்ன அப்படின்னா, வீடியோ நம்ம எதை பத்தி வீடியோ போடுறோமோ அந்த அந்த டாபிக்கையே திரு கீழே கமெண்ட்ல கேட்பாங்க. சார் இந்த என்ன சிலபஸ் சார், என்ன படிக்கணும், தேர்வு மொழி என்ன, எவ்வளவு மார்க் எடுக்கணும், கட் ஆஃப் எவ்வளவு எடுக்கணும், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், வழக்கம் போல இந்த கமெண்ட்ஸ் வழக்கம் போல இருக்கும். சரியா? வீடியோவை ஃபுல்லா பாருங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லா பார்க்க உங்களுக்கு டைம் இருக்காது, நேரம் இருக்காது. ரைட்டா? அதனால வந்துட்டு இந்த மாதிரி கமெண்ட்ஸை டக்கு நேரா வந்து கீழே கமெண்ட்ல போட்டுருவாங்க. எனக்கு அதுதான் என்ன பண்றதுன்னு புரியல. யோ, எத்தனை வீடியோ போட்டாலும் அந்த வீடியோல வந்து இதே கமெண்ட் தான் போடுறீங்க, வீடியோ ஒரு தடவை ஃபுல்லா பாருங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி, ரைட், ஓகே, உள்ள போலாம். ரைட்டா? அண்ட் நம்மளுடைய மந்த் எண்ட் சேல், ரைட்டா, மந்த் எண்டுக்கு பிரைஸ் டிராப் பண்ணிருக்காங்க. நம்மளுடைய சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் சென்ட்ரல் எக்ஸ்பிரஸோட பிரைஸ் வந்து டிராப் ஆயிருக்கு. சரியா? பிரைஸ் டிராப் ஆயிருக்கு. இதை விட இன்னும் பிரைஸ் கம்மியா கிடைக்கும், இதை விட கம்மியா கிடைக்கும். என்னோட ஆஃபர் கூட அப்ளை பண்ணீங்கன்னா, என்னோட ஆஃபர் கூட அப்ளை பண்ணா அண்ட் மெகா பேக், என்னோட சஜஷன் இந்த டைம்ல மெகா பேக் வேணும்னா எடுத்துக்கோங்க. சரியாப்பா? ரைட், சரி. சோ சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் ஜாயின் பண்றதுக்கு ஒய் டூ ஃபோர் நைன் அப்படின்ற ஆஃபர் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ரைட்டுமா. எக்ஸாம் அப்ளிகேஷன் டேட் வந்து இருபத்தி எட்டுல இருந்து இருபத்தி ஏழு பதினொன்னு வரைக்கும் அப்ளிகேஷன் டேட் இருக்கு. சரியா? அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கால அவகாசம் இருக்குது. அப்ளை பண்றவங்க அதுக்குள்ள அப்ளை பண்ணி முடிச்சிடுங்க. சரியா? அதுக்குள்ள அப்ளை பண்ணிடுங்க, ரொம்ப லேட் பண்ண வேண்டாம். சரியா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மொத்த வேகன்சி மொத்தமா மூவாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வேகன்சி, தமிழ்நாட்டுக்கு எண்பத்தி எட்டு வேகன்சி தான், எண்பது வேகன்சி என்னமோ தான். சரியா? சென்னை ஜோனுக்கு சதர்ன் ரயில்வேக்கு கம்மியா தான் வேகன்சி கொடுத்திருக்காங்க. பட் வேற வழி இல்ல. சரியா? எப்பவுமே ஒரு பத்து சதவீதம் எதிர்பார்க்கலாம், பட் இந்த தடவை ரொம்ப கம்மியா வந்திருக்கு. ரைட்டா? சரி, ரைட், ஓகே, ரைட். அடுத்தது நமக்கான ஏஜ் லிமிட். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா முப்பது வயது வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கு மேல இருந்தீங்க அப்படின்னா, அதாவது எக்கனாமிக் வீக்னஸ் அன்ரிசர்வ்டு கேட்டகரி தொண்ணூத்தி ஆறு அல்லது அதுக்கப்புறம் பிறந்திருக்கணும். ஓபிசி நான் கிரீமி லேயரா இருந்தா தொண்ணூத்தி மூணு அல்லது அதுக்கப்புறமா நீங்க பிறந்திருக்கணும். எஸ்சி எஸ்டி மாணவரா இருந்தா தொண்ணூத்தி ஒன்னு அல்லது அதுக்கப்புறமா நீங்க பிறந்திருக்கணும். இதுல நீங்க பிறந்திருந்தா உங்களால விண்ணப்பிக்க முடியும். சரியா? ஓபிசில யாரெல்லாம் வருவீங்க அப்படின்னா B C, B C Muslim and M B C. இப்ப புதுசா டிஎன்சி எனக்கு கரெக்டா தெரியல, டிஎன்சி நினைக்கிறேன், டிசிஎன்னா டிஎன்சி சம்திங், அந்த எம்பிசிலேயே ஒரு சப் கேட்டகரி வராங்க. அவங்க எல்லாருமே ஓபிசி குள்ளதான் வருவீங்க. சரியா? அப்ளை பண்றதுக்கு ஓபிசி சர்டிபிகேட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரலுக்கு அப்புறமா நீங்க வாங்கினது கையில இருக்கணும். இருந்தா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், இல்லைன்னா அப்ளை பண்ண முடியாது. ரைட்டா? வேகன்சி இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு, பட் அபிஷியலா சொல்லலாம் முடியாது. ரைட்டா? அண்ட் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நமக்கான குவாலிபிகேஷன் டுவெல்த் அல்லது டிப்ளமோ. டிப்ளமோ அதே மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் தெரியுமான்னு கேட்பாங்க. எஸ்ன்னு கொடுத்து நாலு போஸ்டுக்கும் அப்ளை பண்ணுங்க. நாலு போஸ்டுக்கும் நீங்க அப்ளை பண்ணுங்க. சரியா? நாலு விதமான போஸ்டுக்கும் நீங்க ப்ரிஃபரன்ஸ் ஆர்டர் கொடுங்க. டைப்பிங் தெரியாதுன்னு சொல்ல வேண்டாம், டைப்பிங் எஸ்ன்னு கொடுங்க. டைப்பிங் சர்டிபிகேட் அவசியம் கிடையாது. சரியாப்பா? ரைட். எக்ஸாமோட பேட்டர்ன் எப்படி எக்ஸாம் நடத்துறாங்க அப்படின்னா முதல்ல சிபிடி ஒன். சரியா? சிபிடி ஒன், அடுத்தது சிபிடி டூ, அடுத்தது ஸ்கில் டெஸ்ட், கடைசியா டிவி, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. டிவினா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். சரியா? இந்த மாதிரி தான் நமக்கு ஆர்டர் நடக்கும். இதுல C B T one computer based S quite உங்களை இல்லப்பா, இங்க ஒரு ஆள் சேட்டை பண்ணிட்டே இருக்காங்க. Okay right okay. So computer based test முதல் நிலை தேர்வு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நூறு கேள்விகள் நூறு மதிப்பெண்களுக்கு நடக்கும். நூறு கேள்விகள் நூறு மதிப்பெண்கள். நூறு கேள்வி எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு ஜெனரல் அவேர்னஸ் நாற்பது கேள்வி, ஆப்டிடியூட் அப்படின்னு சொல்லக்கூடிய மேக்ஸ் முப்பது கேள்வி, ஜெனரல் இன்டெலிஜென்ட் ரீசனிங் நம்ம பார்ட் முப்பது கேள்வி. சரியா? மொத்தம் நூறு கேள்விகள், நூறு மார்க், தொண்ணூறு நிமிடம், அதாவது ஒன்னரை மணி நேரம், ஒரு மணி நேரம் முப்பது நிமிடம். சரிங்களா? ஒன்னரை மணி நேரம் இந்த தேர்வு நடக்கும். சரியா? ஒன்றரை மணி நேரம் இந்த எக்ஸாம் நடக்கும். சரியா? Right. Good evening. N T P C U G result எப்போ வரும்? இப்போதைக்கு வர வாய்ப்பு இல்ல, வரும். ஆனா it's very soon போடுவாங்க, அப்டேட் பண்ணுவாங்க. ரைட்டா? அதுல பாஸ் பண்றவங்க, ரைட்டா, இந்த சிபிடி ஒன்ல பாஸ் பண்றவங்க எக்ஸாம் லாங்குவேஜ் தேர்வு மொழி, தேர்வு மொழி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ரைட்டா தமிழ் பிளஸ் இங்கிலீஷ். ரைட்டா? தமிழ் பிளஸ் இங்கிலீஷ், தமிழ்ல தேர்வு நடக்கும். சரியா? ஒன் தேர்ட் நெகட்டிவ் மார்க் வந்து நெகட்டிவ் மார்க் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன் தேர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது zero point three three mark. நிறைய மார்க், நிறைய பேருக்கு இந்த நெகட்டிவ் மார்க்னா என்ன அப்படின்னு தெரியல. நெகட்டிவ் மார்க் அப்படின்னா என்ன அப்படின்னா மொத்தம் நூறு கேள்விகள் கேட்கிறாங்களா? இப்ப நூறு கேள்விகள் மொத்தம் கேட்கிறாங்களா? இந்த நூறு கேள்விகள்ல உங்களுக்கு ஒரு எண்பது கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியுது. ரைட்டா? ஒரு எண்பத்தோரு கேள்விக்கு உங்களுக்கு, சாரி எழுபத்தி ஒன்பது கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியுது. எழுபத்தி ஒன்பது கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சிருக்கு. இருபத்தி ஓரு கேள்விகளுக்கு பதில் தெரியல. நீங்க விட்டுட்டு வந்துட்டீங்க. அந்த கேள்வி இருபத்தோரு கேள்விகளை விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த எழுபத்தி ஒன்னு இன்டு ஒன்னு ஈக்குவல் டு எழுபத்தி ஒன்பது மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லி மார்க் கொடுத்துருவாங்க. சரியா? இது உங்க நீங்க விட்டுட்டு வந்துட்டீங்க, இருபத்தோரு மார்க், இருபத்தோரு கேள்வி அட்டன் பண்ணல அப்படின்னா எழுபத்தி ஒன்பது மதிப்பெண் அப்படியே கிடைக்கும். ஆனால் ஒருவேளை இந்த இருபத்தி ஓரு கேள்விகளுக்கு நீங்க தவறான பதில் அளிச்சிட்டீங்க, தப்பா பதில் சொல்லிட்டீங்க, ரைட்டா? தப்பா இல்ல எனக்கு இருபத்தோரு கேள்வி ஃபுல்லா கூட நான் சொல்லல சார், அதுல இந்த இருபத்தோரு கேள்வியில நானு ஸ்கிப் பண்ணது, ரைட்டா? ஸ்கிப் பண்ணது ஒரு பதினெட்டு வச்சுக்கலாமா? ஒரு பதினெட்டு கேள்வி வந்து பாத்தீங்க அப்படின்னா விட்டுட்டேன். மீதி மூணு கேள்வி வந்து ராங், தவறான பதில் சொல்லிட்டேன், தவறான பதில் சொல்லிட்டேன். அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மூணு கேள்விக்கு, ரைட்டா, மூணு into zero point three three ஆல மல்டிப்ளை பண்ணா ஒரு மதிப்பெண் வரும். ரைட்டா? Three into zero point three three பெருக்குனா ஒரு மதிப்பெண் வரும். அந்த ஒரு மதிப்பெண்ணை இதுல இருந்து கழிச்சிடுவாங்க. அப்ப எழுபத்தி எட்டு மதிப்பெண்கள் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க.
நீங்க சரியா மட்டும் அட்டன் பண்றீங்க, எதெல்லாம் உங்களுக்கு தெரியுதோ அதை மட்டும் அட்டன் பண்ணி சரியா மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த முழு மதிப்பெண் கொடுப்பாங்க. தவறாக அட்டன் பண்ணினால் நீங்க சரியா அட்டன் பண்ணி எடுத்த மார்க்ல இருந்து கம்மி பண்ணுவாங்க. அதுதான் நெகட்டிவ் மார்க் அப்படின்றது. சரியா? நெகட்டிவ் மார்க் கண்டிப்பா நமக்கு இருக்கு. சரியா? ரைட். கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு பெங்களூர் அண்ட் செகந்திராபாத் பெஸ்டா? எது பெஸ்ட்ன்றது நம்மளால சொல்ல முடியாதுப்பா, அது உங்களுடைய சாய்ஸ். ரைட்டா? சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ்ல எப்ப கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க? ரைட், நேத்து வந்து பேட்ச் ஆரம்பிச்சிருக்கு. வர்ற திங்கக்கிழமையில இருந்து கிளாஸ் ஆரம்பிக்கிறோம். சரியா? வர்ற திங்கக்கிழமையில இருந்து அது வரைக்கும் இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் போகும். என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்ற பத்தின இன்ட்ரோடக்ஷன் முடிஞ்சு திங்கக்கிழமையில இருந்து கிளாஸ் ஆரம்பிக்கப்படும். சரிங்களாப்பா? ரைட். குரூப் டி கேஸ் நாளைக்கு ஃபைனல் ஹியரிங் வருது, அதை பத்தி அப்டேட் நான் சொல்றேன்ப்பா. அதர் ஜோனுக்கு அப்ளை பண்ணா லாங்குவேஜ் ப்ரிஃபரன்சி டெஸ்ட் இருக்குமா? கிடையாதுமா. லாங்குவேஜ் ப்ரிஃபரன்சி டெஸ்ட்னு ஒண்ணு வைக்கிறது கிடையாது, அது வரும். சரிங்களா? ரைட். சோ இதுதான் நெகட்டிவ் மார்க் அப்படின்றது. சோ இங்க சிபிடி ஒன்ல இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மூவாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பேர் இருக்காங்களா, இன்டு பதினஞ்சு மடங்கு, பதினைந்து மடங்கு எவ்வளவு வரும்? கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஒரு நாற்பதாயிரம் சில்லற வருமா? ஒரு முப்பதாயிரம் பிளஸ் ஒரு பதினஞ்சு, நாற்பத்தஞ்சாயிரம், கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் பேரை சிபிடி டூவுக்கு கூப்பிடுவாங்க. நாற்பத்தஞ்சாயிரம் பேர் சிபிடி டூவுக்கு எழுத போவாங்க. இங்கேயும் அதே மாதிரி தான், அதே மூணு சப்ஜெக்ட் தான் நமக்கு நூத்தி இருபது கேள்விகள் நூத்தி இருபது மதிப்பெண்களுக்கு நடக்கும். ஒன்றரை மணி நேரம், தொண்ணூறு நிமிடம். சரியா? ஒன்றரை மணி நேரம் இந்த எக்ஸாம் நடக்கும். சரியா? இதுல ஜெனரல் அவேர்னஸ் ஐம்பது கேள்விகள், மேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்டிடியூட் முப்பத்தைந்து கேள்விகள், ஜெனரல் இன்டெலிஜென்ட் ரீசனிங் முப்பத்தைந்து கேள்விகள். ரைட்டா? மொத்தம் நூத்தி இருபது கேள்விகள், நூத்தி இருபது மதிப்பெண்கள். இதுலயுமே நெகட்டிவ் மார்க் இருக்கு. ரைட்டா? இதுலயுமே நெகட்டிவ் மார்க் வந்து one third, zero point three three mark. சரிங்களா? இதுல இன்ட்டு எட்டு மடங்கு எவ்வளோ? மூவாயிரத்தி ஐம்பத்தி எட்டு நபர்கள்ல இருந்து. ரைட்டா? இது நமக்கு தேவையான நபர்கள். அதுல இருந்து எட்டு மடங்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நமக்கு ஸ்கில் டெஸ்டுக்கு கூப்பிடுவாங்க. இந்த ஸ்கில் டெஸ்ட் அப்படின்றது யாருக்கு இருக்கும் அப்படின்னா இந்த போஸ்டிங் இருக்கு பாருங்க, இதுல நாலு நாலு விதமான போஸ்டிங் இருக்கு. இதுல இந்த டைபிஸ்ட் இருக்குல்ல, இவங்களுக்கு மட்டும் ஸ்கில் டெஸ்ட். இதுல எலிஜிபிலிட்டி வர்றவங்களுக்கு மட்டும் ஸ்கில் டெஸ்ட். மத்த ரெண்டு போஸ்டுக்கு எலிஜிபிள் ஆறவங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் நடக்காது. சரியா? சார் நான் நாலு போஸ்டுக்குமே எலிஜிபிள் ஆற அப்படி கிடையாது. உங்கள்ட்ட ப்ரிஃபரன்ஸ் ஆர்டர் கேட்பாங்க. முதல்ல எந்த போஸ்ட் வேணும்? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நீங்க நீங்க தான் ஆல் இந்தியா ரேங்க் ஒன், நீங்க தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கீங்க. சரியா? நீங்க தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கீங்க. அப்போ ப்ரிஃபரன்ஸ் ஆர்டர்ல நீங்க டைப்பிங் இந்த முதல் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த போஸ்டிங் தான் அலாட் பண்ணுவாங்க. அப்போ உங்களை ஸ்கில் டெஸ்ட் கூப்பிடுவாங்க. சரியா? ஆல் இந்தியா ரேங்க் டூல ஒருத்தர் இருக்காரு, ரெண்டாவது ரேங்க்ல இருக்காரு. அவரு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்ல இதை கொடுத்துட்டாரு. அப்ப இவருக்கு டைரக்டா அந்த போஸ்டிங்க போட்டுருவாங்க. அவருக்கு டைரக்டா போஸ்டிங் போயிடும். ஆனா நீங்க ஸ்கில் டெஸ்ட் பாஸ் பண்ணாதான் உங்களுக்கு போஸ்டிங் வரும்.
சோ வித்தியாசம் புரியுதா? கொடுக்கும் போது ரொம்ப கவனமா கொடுக்கணும். ஸ்கில் டெஸ்ட்ங்கிறது டைப்பிங் டெஸ்ட். அவங்க கண்டக்ட் பண்ற எக்ஸாம்ல நம்ம பாஸ் பண்ணணும். டைப்பிங் சர்டிபிகேட் உங்ககிட்ட இருக்கு இல்ல அதை பத்திலாம் கவலையே கிடையாது. இந்த டைப்பிங் டெஸ்ட் நீங்க பாஸ் பண்ணாதான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். சரியா? ரைட். அப்போ உங்களுக்கு டைப்பிங் இருக்கிறத பார்த்து கவனமா பின்னாடி ப்ரியாரிட்டி கொடுங்க. முதல் ப்ரியாரிட்டி அது கொடுக்க வேண்டாம். சரியா? பின்னாடி ப்ரியாரிட்டியில அதை கொடுங்க. சரியா? ரைட். சோ இதுதான் ப்ரியாரிட்டி. சோ இதுல ஸ்கில் டெஸ்ட் கம்ப்யூட்டர் பத்தே பத்து நிமிஷம் தான் நடக்கும் அந்த எக்ஸாம். பார்த்து நீங்க டைப் பண்ணுவீங்க. அவங்க டைப்பிங் வந்து கொடுப்பாங்க, அதை பார்த்து நீங்க டைப் பண்ணணும். கம்ப்யூட்டர்ல டைப் பண்ணணும். மெக்கானிக்கல் கீபோர்டு வச்சிருப்பாங்க. ரைட்டா? அந்த டப்பு டப்பு டப்புன்னு அடிப்போம்ல, அந்த மாதிரி கீபோர்டு தான் நீங்க அடிக்கணும். அந்த டைப்ரைட்டிங் மிஷின்ல அடிக்கிறது கிடையாது, இது வந்து கம்ப்யூட்டர்ல அடிக்கிறது. சரியா? அதுல நீங்க டைப்பிங் பண்ணுவீங்க. இதுதான் நமக்கான செலெக்ஷன் ப்ராசஸ். இங்க இருந்து ஒன் is to one அடுத்தது டிவிக்கு போகும். Document verification and medical examination. Document verification உள்ள போனதுக்கு அப்புறம் நமக்கு ஃபுல்லா டாக்குமெண்ட் எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கொடுத்து ஃபைனல் போஸ்டிங் போட்டுருவாங்க. இதுதான் நமக்கான செலெக்ஷன் ப்ராசஸ். சரியா? முப்பத்தி நாலு ஏஜ் என்ன என்ன கேட்டகரிப்பா? அடா அடா லைவ் கிளாஸ் எஸ்ஏ சார் அப்படின்னா என்னப்பா அர்த்தம்? அடா லைவ் கிளாஸ் எஸ்ஏ அப்படின்னா என்ன அர்த்தம்? முப்பத்தி நாலு வயசு என்ன கேட்டகரியில இருக்கீங்க? ஓபிசியா இருந்தா அப்ளை பண்ண முடியாது, அன்ரிசர்வ் இருந்தா அப்ளை பண்ண முடியாது, எஸ்சி எஸ்டியா இருந்தா அப்ளை பண்ண முடியும். ஓகேவா? சோ இதுதான் நமக்கான செலெக்ஷன் ப்ராசஸ். சோ இதை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சோ எக்ஸாமுக்கு நல்லபடியா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல கேளுங்க, ரெஸ்பான்ஸ் பண்றேன். சரிங்களா? அண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு முதல்ல நம்மளுடைய சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ்ல ஜாயின் பண்ணுங்க. கண்ணை மூடிக்கிட்டு முதல்ல இதுல ஜாயின் பண்ணிடுங்க. வேற எந்த கேட்டகரி நீங்க எதை பத்தி யோசிக்க வேண்டாம். சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் கண்ணை மூடிட்டு இன்னைக்கு இப்போ இந்த பொழுது முதல்ல ஜாயின் பண்ணுங்க. ஓகேவா? Right. So and classes join பண்ணும்போது ஒய் டூ ஃபோர் நைன் அப்படின்ற ஆஃபர் கூட பயன்படுத்திக்கோங்க. Complete syllabus C B T one and C B T டூக்கு தேவையான கம்ப்ளீட் சிலபஸ் இதுல கவர் பண்ணப்படும். சரியா? சோ ஒன்ஸ் நீங்க ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணி படிச்சிட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட் சிலபஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்றது உங்களுடைய செல்ஃப் ப்ரிப்பரேஷன். நீங்க வீட்லயே உட்கார்ந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். உங்க கையில இருக்கிற மொபைல் வழியா நீங்க ப்ரிப்பேர் பண்ண போறீங்க. ரைட்? சோ கிளாஸோட பிரைஸ் அரௌண்ட் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா, ரெண்டாயிரத்தி நானூறோட கம்மி தான். என்னோட ஆஃபர் கூட அப்ளை பண்ணீங்கன்னா இன்னும் குறையும், இன்னும் குறையும். ஒய் டூ ஃபோர் நைன் இந்த ஆஃபர் கொடுக்க இன்னும் குறையும். சோ ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா செலவு பண்றதுக்கு யோசிக்க வேணான்றது என்னோட ஒரு அட்வைசபிள். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாவை விட வேல்யூபிள் உங்களுடைய லைஃப், உங்களுடைய டேஸ், நாட்கள். இந்த தேர்வுக்காக நான் வந்து மெனக்கிறேன், இந்த தேர்வுல கிளியர் பண்ணி நான் போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா அப்ப அதுக்கு முழு முயற்சியா நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு முழு முயற்சியா நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். கரெக்டா? ஒரு ஆறு ஏழு மாதம் இல்ல ஒரு வருடம் நான் வந்து ப்ரிப்பேர் பண்றேன். அந்த ஒரு வருடத்தை விட அந்த ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபான்றது ஒரு பெரிய காஸ்ட் கிடையாது. என்ன கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நாட்கள் தான் இருக்கிறதுலேயே ரொம்ப வேல்யூபிளான ஒண்ணு. உங்களுடைய வயது. ரைட்டா? நான் நான் ரொம்ப யங்கேஜா இருக்கேன், இப்பதான் இருபத்தொரு வயசு, காலேஜ் முடிச்சிருக்கேன், இல்ல காலேஜ் படிச்சிட்டு இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க தைரியமா இருந்தாலும் பின்னாடி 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 போக போக ஒரு பயம் வரும். ரைட்டா? Very simple, very simple.
எனக்கு இப்போ அபோவ் the thirty ஆயிடுச்சு, தேர்ட்டி டூ ஆயிடுச்சு. ஏன்னா முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்பீடா வண்டி ஓட்டுவேன். ஏன்னா அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணலாம் வண்டி ஓட்ட மாட்டேன். ரைட்டா? இருக்கிறதுலே ரொம்ப ஸ்லோவாவும் நான் தான் வண்டி ஓட்டுவேன், ரொம்ப ஸ்பீடாவும் வண்டி ஓட்டுவேன். ஆனா அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி, அடுத்தவங்களுக்கு இடையூறு ஏற்படுத்துற மாதிரி, அடுத்தவங்க இரிட்டேட் ஆகுற மாதிரி அப்பெல்லாம் நான் வண்டி ஓட்ட மாட்டேன். இந்த கூட்ட நெரிசல்கள்ல வந்து ஹார்ன் அடிச்சுக்கிட்டு வேகமா போறது அப்பெல்லாம் பண்ண மாட்டேன். பட் பைக் ஓட்டுவேன், சரியா? அண்ட் அதே மாதிரி வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு என்ன, நம்ம ஹெல்த்தியா இருக்கும் அப்படின்னு நினைப்பேன். ஆனா ஏஜ் ஆகும்போது, ரைட்டா, ஏஜ் கொஞ்சம் கொஞ்சமா ஆகுது. இப்ப எனக்கு கல்யாணம் ஆகி எனக்கு ஒரு குழந்தை இருக்கு, கரெக்டா? அப்போ எனக்கு பாப்பாலாம் வந்துட்டா அப்படின்னா, இப்போ ஒரு சின்னதா ஏதாவது ஒரு உடம்புக்கு முடியல அப்படின்னா கூட ஃபர்ஸ்ட் எனக்கு பயம் வர்றது, ஒருவேளை நான் நாளைக்கு இல்ல அப்படின்னா என் குடும்பம் எப்படி சர்வே ஆகும், ஒருவேளை நாளைக்கு நான் இல்ல அப்படின்னா எப்படி அவங்க பினான்சியலி ஸ்ட்ரகிள் ஆவாங்க, அவங்களால சர்வே பண்ண முடியுமா, அப்ப அவங்களுக்கு பினான்சியலி நான் என்ன மாதிரியான சப்போர்ட் நான் ஏற்படுத்தி வைக்கணும் அப்படிங்கிற பயம் தான் எனக்கு முதல்ல மனசுக்குள்ள வரும். அதுதான் இன்னைக்கு யங் ஏஜா இருக்கும்போது நம்ம ப்ரிப்பரேஷன் பாத்துக்கலாம் அப்படின்ற தைரியம் இருக்கும். ஆனால் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படி கடக்கும் போது என்னடா இன்னும் வேலைக்கு போலையா அப்படின்னு நாலு பேர் கேட்கும் போதுதான் அந்த பயம் வரும், சரியா? சோ என்னோட ஒரே ஒரு அட்வைசபிள், ஏஜ் இருக்குங்கிறதுக்காக அதை வீணாக்க வேண்டாம். யங் ஏஜ்ல போஸ்டிங் வாங்க ட்ரை பண்ணுங்க. இருபத்தோரு வயசு ஆகுது அப்படின்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுக்குள்ள போஸ்டிங் வாங்க ட்ரை பண்ணுங்க. என் வீட்டுல இருக்கிற என் வீட்டுல இருக்கிற எங்க வீட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்றது அதான், காலேஜ் படிக்கும் போது நீ படிக்க ஆரம்பி, இருபது வயசு இருபத்தோரு வயசுல நீ போஸ்டிங் வாங்கி பாரு, உனக்கு தெரியும் அதோட பவர் என்னன்றது அப்பதான் உனக்கு தெரியும். இருபத்தோரு வயசுல இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு ஆபீசரா ஒரு ஆபீஸ்க்குள்ள வர்றாங்க அப்படின்னா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நபர் ரைட்டா எந்திரிச்சு நின்னு சல்யூட் அடிப்பாங்க. வயசு படி பார்க்கும்போது யோசிச்சு பாருங்க, இருபத்தோரு வயசு எந்த அனுபவம் இல்லாத ஒரு நபர், கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் பணி அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு நபர் எந்திரிச்சு சல்யூட் வைப்பாரு. ஆனா வேற வழி கிடையாது. சோ யங் ஏஜ்ல உள்ள போனீங்க அப்படின்னா நீங்க ரிட்டையர் ஆகும்போது சுப்பீரியரா நீங்க வருவீங்க. Not only that, ரயில்வேக்கு மட்டும் நான் சொல்லல, இது ரயில்வே எக்ஸாமோட என்டிபிசிக்கு மட்டும் நான் சொல்லல, எனி எக்ஸாம் எனி போஸ்டிங் நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா it's advisable. Young ஏஜ்ல போஸ்டிங் வாங்க ட்ரை பண்ணுங்க. பேங்கா இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சியா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, ரைட்டா, என்ன போஸ்டா இருந்தாலும் சரி, யங் ஏஜ்ல வாங்க ட்ரை பண்ணுங்க. அதுல உடைய முழு முயற்சியை நீங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. உங்களுடைய இந்த நாட்கள், இப்ப இருக்கக்கூடிய இந்த இளமை நாட்களை தேவையில்லாம நீங்க வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பின்னாடி ஃபீல் பண்ணாலும் அது கிடைக்காது, ரைட்டா? ஏன்னா நான் ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கும் போது எனக்கு கைட்லைன்ஸ் பண்ணலாம் ஆள் கிடையாது. நான் ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கும் போது எனக்கு ப்ராப்பர் கைட் பண்ண ஆள் கிடையாது. எப்படி படிக்கணும் என்ன, அப்ப யூடியூபும் அந்த அளவுக்கு பெரிய அளவுல கிடையாது, ஏன்னா ஸ்மார்ட் போனும் கிடையாது. அப்ப நான் ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கும் போது ஆஃப்டர் that engineering engineering முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு மூன்று ஆண்டுகள் கோர் ஃபீல்ட்ல போய் வேலை பார்த்துட்டு வந்துட்டு அன்னைக்கு எல்என்டியை விட்டு வெளியே வரும்போதும் எனக்கு அட்வைஸ் பண்ண ஆள் இல்ல. எல்என்டி மாதிரி ஒரு நல்ல கம்பெனில இருந்து தயவு செஞ்சு வெளியே வராதடா, ஃபியூச்சர்ல நீ எப்படினாலும் இதுல பெர்மனன்ட் ஆயிடுவ, நல்ல சேலரி வாங்குவ, எல்என்டி வந்து ஒரு பெஸ்ட் கம்பெனின்றத சொல்றதுக்கும் எனக்கு ஆட்கள் இல்ல. எல்என்டில பார்த்த வேலையை அசால்ட்டா தூக்கி போட்டு வந்தேன்.
குவார்டர்ஸ் கொடுத்தாங்க, டிராவல் அலவன்ஸ் கொடுத்தாங்க, பைக் கொடுத்தாங்க, கார் கொடுத்தாங்க, சாப்பாடுக்கு குக்கு கொடுத்தாங்க. நான் தங்கியிருக்க குவார்டர்ஸ்ல எனக்கு ஒரு குக்குமே அங்க இருப்பாரு, அவர் தான் சமைச்சு போடுவாரு. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியை தூக்கி போட்டு வெளியே வந்தேன். பட் இன்னைக்கு அதை நான் வந்து ஃபீல் பண்றேனா, ஐயோ அந்த கம்பெனியை விட்டுட்டேனா அப்படின்னு நான் கேட்டீங்க அப்படின்னா இல்ல, எந்த ஒரு இடத்துலயுமே அப்படி நான் வந்து யோசிச்சது கிடையாது. ஏன்னா அதை விட மிக பெருமையான ஒரு வேலையை இன்னைக்கு நான் பார்த்துட்டு இருக்கேன். சில நேரங்கள்ல என்னடா அப்படின்னு யோசிச்சாலும் கூட பசங்க பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி ஒரு போன் அடிச்சு சொல்லுவாங்க, சார் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டேன் சார், போஸ்டிங் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கிடைக்கும் பாருங்க மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். பட் நீங்க அந்த ஸ்டேஜ்ல நின்றாதீங்க, சரியா? சோ it's your days, உங்களுடைய நாட்கள் எண்ணக்கூடியது, ரைட்டா? நம்ம இன்னைக்கு நினைப்போம், இப்போ இந்த நிமிடம் ஏய் இன்னும் ஆறு மாசம் இருக்குப்பா எக்ஸாமுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம், ரைட்டா? Group D exam, group D exam நேத்து ஒரு பையன் வந்து கேக்குறான், சார் குரூப் டிக்கு கிளாஸ் இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்ல முடியும்? நேத்து ஒரு பையன் என்கிட்ட வந்து கேக்குறான், குரூப் டிக்கு கிளாஸ் இருந்தா சொல்லுங்க சார், நான் ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னு கேட்டான். ஆனா நவம்பர் பதினேழு எக்ஸாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இது கேன்சல் ஆகுதா நடக்குதான்றது இப்போ நமக்கு தெரியாது. ஆனா குரூப் டிக்கு இன்னும் பதினேழு நாள்ல எக்ஸாமுக்கு இப்ப வந்து ஒரு பையன் கிளாஸ் கேட்கறான். நோட்டிபிகேஷன் வந்து ஒரு வருஷம் ஆச்சு. அதான் கேட்டேன், ஒரு வருஷமா என்ன தம்பி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா, சும்மாதான் சார் இருக்கேன். வேலைக்கு எதுவும் போறீங்களா? இல்லையே. அப்ப ஏன் தம்பி இன்னும் இவ்வளவு நாள் படிக்கல அப்படின்னா, எக்ஸாம் வரட்டும் சார் படிச்சுக்கலாம்னு கொஞ்சம் அசால்ட்டா இருந்தேன். ரைட், சூப்பர், இன்னும் கொஞ்சம் அசால்ட்டா இருங்க தம்பி, அப்புறமா பாத்துக்கலாம். எக்ஸாம் கேன்சல் ஆகுதா இல்லையான்னு தெரியல, அதனால இப்போதைக்கு நீ ஜாயின் பண்ண வேண்டாம், அது ஹால் டிக்கெட் வந்துட்டுமே அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா கன்ஃபார்ம் அப்பதானே தெரியும். இப்ப எக்ஸாம் கேன்சல் ஆகுதா இல்ல எக்ஸாம் நடக்க போதான்னு தெரியல இல்ல, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ண வெயிட் பண்ணிட்டீங்க, கொஞ்சம் ஹால் டிக்கெட் வந்துட்டோம், அப்புறமா படிக்க ஆரம்பிங்க அப்படிதான் சொல்ல முடிஞ்சுச்சு. வேற என்ன சொல்ல முடியும்? கிளாஸ் ஜாயின் பண்ணா எனக்கு நல்லதுதான், ஏன்னா என் கிளாஸ் ஜாயின் பண்ணி படிக்கிறாருல. ஆனா அதுக்காக என் மனசாட்சிக்கு விரோதமா சொல்ல முடியுமா? யோ குரூப் டி கிளாஸ் இருக்கியா ஜாயின் பண்ணி படி அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன்னா இனிமே படிக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னா குரூப் டி எக்ஸாம் நடக்குமா நடக்காதா அது வேற விஷயம். ஆனா பதினேழாம் தேதி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணா பாஸ் பண்ண முடியாதுன்றது அபத்தமான உண்மை. அது நீங்க மறு அதை நீங்க மறுத்தாலும் அதுதான் உண்மை, ரைட்டா? நீங்க ஒத்துக்கலைனாலும் அதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி, ரைட்டா? பசுபதி சொல்ற மாதிரி நீங்க ஒத்துக்கலைனாலும் அதுதான் உண்மை. இப்ப குரூப் டிக்கு இப்ப படிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா பாஸ் எல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா இன்னும் பதினேழு நாள் எக்ஸாம்னு சொல்லி வச்சிருக்கேன் ரயில்வே. ஆனா நேத்து பயங்கரமா டோஸ் விழுந்துச்சு, ரைட்டா? நேத்து வந்து டெல்லி ஹைகோர்ட் வந்து பயங்கரமா கேள்வி கேட்டிருக்காங்க, யாரை கேட்டியா நீ முதல்ல எக்ஸாம் டேட் டிக்ளேர் பண்ண? நாங்க இங்க சொல்லி இருக்கோம், நாங்க இங்க கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, யாரை கேட்டு நீ டிக்ளேர் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நேத்து பயங்கரமா டோஸ் விட்டுருக்காங்க. சரி, ரைட், ஓகே, சரியா? Right. And then final year படிக்கிறேன் நான், என்டிபிசி அப்ளை பண்ணலாமா? இன்னும் ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிக்கல.
பாத்தீங்களா, நான் எத்தனை தடவை சொன்னாலும் அந்த கேள்வி திரும்ப திரும்ப வந்துட்டே தான் இருக்கும் லைவ்ல வந்துட்டு. என்டிபிசி இன்னும் படிக்க ஆரம்பிக்கல அப்படின்னா எக்ஸாம் வர்றதுக்கு இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதம் மினிமம் இருக்கு. மினிமம் ஏழு எட்டு மாதம் இருக்கு. தாராளமா நல்லா படிக்க ஆரம்பிக்கலாம். இப்பவே சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ்ல ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. சரியா? ரைட். இப்போ நீங்க தேர்ட் இயர் படிக்கிறேன், அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நீங்க கிராஜுவேட்டா? If you are graduate, நீங்க வந்து கல்வி அறிவு இருக்கக்கூடிய ஒரு நபர் தானே, உங்களுக்கு நான் அந்த மாதிரியே சொல்லிடுறேன். ரைட்டா? ஏன்னா நீங்க இப்பதான் படிச்சுட்டு இருக்கீங்க. நீங்க பட்ட படிப்பு வாங்கிட்டீங்க, நீங்க பட்டம் முடிச்சிட்டீங்க அப்படின்னா கிராஜுவேட்டுக்கு அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா அப்ளை பண்ண முடியாது. சரியா? நீங்க கிராஜுவேட் முடிச்சிட்டீங்க அப்படின்னா கிராஜுவேட்டுக்கு அப்ளை பண்ணலாம். கிராஜுவேட் முடிக்கல அப்படின்னா அண்டர் கிராஜுவேட்டுக்கு தான் நீங்க எலிஜிபிள். ஓகேவா? நான் வந்து ஓப்பனா உடைச்சு சொல்லல, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன். சரியா? Right, okay. Next year தானே எக்ஸாம் பண்ண முடியாதா? தாராளமா ப்ரிப்பேர் பண்ணலாம்ப்பா, நிறைய டைம் இருக்கு, நல்லா படிக்க ஆரம்பிங்க. சரியா? ரைட், ஓகேவா? அண்ட் ரைட், இவன் ஒருத்தன் வீணா போனவன் ஒருத்தன் கால் பண்றான், என் நண்பன் தான், வேற யாரும் கிடையாது. வீணா போனவன். இதெல்லாம் எவன் உயிரோட இருக்கான்னு எவன் கேட்டது? Right, okay. And L and T, L and T மா, L and T Larsen and Toubro, L and T, L and T இல்ல L and T, Larsen and Toubro, L and T இல்ல. ரைட்டா? கேரளால வேலை பார்த்து அதெல்லாம் ஒரு காலம், அதெல்லாம் வந்து திரும்ப தோண்ட வேண்டாம். ரைட்டா? அதெல்லாம் மலரும் நினைவுகள் மாதிரி, அதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு என்னது ஒரு சொர்க்க மாதிரியான நாட்கள். அப்படிப்பட்ட நாட்கள்லாம் கடந்து வந்தாச்சு. சரி, ரைட், ஓகே. சோ தமிழ் வழியில புத்தகம் இருக்கு, தமிழ்ல ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு புக் இருக்கு. வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் பண்றதுக்கு ஒண்ணு கீழே கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா என்னோட மெயில் ஐடியில கான்டாக்ட் பண்ணுங்க, இல்லைன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Y two four nine join பண்ணும்போது அடம் முடிச்சு சொல்லுங்க, அருண் சாரோட கோடை தான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோடை அப்ளை பண்ணுங்க. அப்பதான் மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும், மிஸ் பண்ணிட வேண்டாம். சரியா? அண்ட் என்னுடைய master mind Telegram group, official Telegram group, என்னோட வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே கொடுத்துருக்கேன். வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? தேங்க்யூமா, thank you so much and bye. See you. Adda twenty four seven mobile app கண்டிப்பா டவுன்லோட் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன், கண்டிப்பா டவுன்லோட் பண்ணுங்க. Adda twenty four seven mobile app கண்டிப்பா உங்ககிட்ட இருக்க வேண்டிய ஒரு மொபைல் ஆப். சரியா? Thank you so much and bye. See you. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ பதிவுல சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். Thank you much and bye. See you. சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஏஎல்பிக்கு எக்ஸாமுக்கு கிளாஸ் இருக்கா? எஸ், இருக்கு. ஏஎல்பிக்கும் நான் சொல்ற சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ்ல ஜாயின் பண்ணுங்க போதும். சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் என்டிபிசி மட்டும் இல்ல, ஏஎல்பிக்கும் உதவும். சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ரைட்டா? Right. Ninety one year and O B C, ninety one வந்து ஓபிசி அப்ளை பண்ண முடியாதுமா. நைன்டி ஒன் ஓபிசி அப்ளை பண்ண முடியாது. நைன்டி த்ரீக்கு அப்புறம் இருக்கவங்க தான் அப்ளை பண்ண முடியும். ஓகேவா?